22/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஆயில்யம் மாலை 5:10 வரை, அடுத்து மகம். திதி தேய்பிறை சப்தமி மாலை 6:08 வரை, அடுத்து அஷ்டமி. யோகம் பிராமியம் பகல் 11:33 வரை, அடுத்து மாகேந்திரம். கரணம் பவம் மாலை 6:08 வரை, பிறகு பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் காலையில் 9லேருந்து 10, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் சாயந்தரம் 5:10 வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம், பொறுமையோடு பேசுங்கள். 23/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மகம் இரவு 7:27 வரை, அடுத்து பூரம். திதி தேய்பிறை அஷ்டமி இரவு 7:57 வரை, அடுத்து நவமி. யோகம் மாகேந்திரம் பகல் 11:41 வரை, அடுத்து வைதுருதி. கரணம் பாலவம் காலை 6:57 வரை, அடுத்து கௌளவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, அடுத்து 10:45லேருந்து 4:45, அடுத்து 4:45லேருந்து 5:45, அடுத்து இரவு 9:30லேருந்து 10:30. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனம் தேவை, பொறுமை அவசியம், கோபம் வேண்டாம், தவிர்ப்பது உத்தமம். 24/11/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரம் இரவு 10:16 வரை, அடுத்து உத்திரம். திதி தேய்பிறை நவமி இரவு 10:20 வரை, அடுத்து தசமி. யோகம் வைத்ருதி மதியம் 12:17 வரை, அடுத்து விஷ்கம்பம். கரணம் கைதுளை காலை 9:05 வரை, அடுத்து கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் காலையில் 6லேருந்து 7, அடுத்து 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 3:15லேருந்து 4:15. சந்திராஷ்டமம் அதிகாலை 5:02 வரை மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. பேச்சில் கவனமாக இருங்கள், கோபத்தை வெளிக்காட்டாதீர்கள், நிதானத்தோடு அன்போடு பேசுங்கள்.
25/11/2024ம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திரம் நள்ளிரவு 1:24 வரை, அடுத்து அஸ்தம். திதி தசமி நள்ளிரவு 1:02 வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் விஷ்கம்பம் பகல் 11:39 வரை, அடுத்து பிரீத்தி. கரணம் வனசை பகல் 11:39 வரை, அடுத்து பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் காலையில் 6லேருந்து 7, அடுத்து 9:15லேருந்து 10:15, அதன் பிறகு 4:45லேருந்து 5:45, இதன் பிறகு 7:30லேருந்து 8:30. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கோபத்தை கைவிடுவது உத்தமம். பொறுமையோடு பேசுவது நல்லது. எல்லோருடனும் அன்போடு இருங்கள்.